கசந்த வாழ்வுக்கு வசந்த வாழ்வுண்டு, மனம் உடைந்த வாழ்வுக்கு மனம் நிறைந்த வாழ்வுண்டு. கசந்த வாழ்வுக்கு வசந்த வாழ்வுண்டு, மனம் உடைந்த வாழ்வுக்கு மனம் நிறைந்த வாழ்வுண்டு. சோர்ந்திடாதே சோர்ந்திடாதே ஏசு உண்டு. சோர்ந்திடாதே சோர்ந்திடாதே ஏசு உண்டு. சோர்ந்திடாதே சோர்ந்திடாதே ஏசு உண்டு. சோர்ந்திடாதே சோர்ந்திடாதே ஏசு உண்டு.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகத்துவம் நிறைந்த நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். வெளிச்சம் நல்லது என்று தேவன் கண்டார். வெளிச்சத்தையும் இருளையும் தேவன் வெவ்வேறாக பிரித்தார். வெளிச்சம் ஜீவியத்தை காண்பிக்கிறது, ஆனா இருள் மரணத்திற்கு அடையாளமாயிருக்கிறது. யார் வெளிச்சத்திற்குள் வருகிறார்களோ அவர்கள் பரலோக ராஜ்யத்தில் இருப்பார்கள். இருளிலே இருக்கிறவர்கள் நரகத்திலே போடப்படுவார்கள். இதை புரிந்து கொண்டு ஆத்ம பரிசோதனை செய்து நிச்சயமான முடிவை எடுக்க வேண்டியது ரொம்ப அவசியமாயிருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யோவான் எழுதின சுவிசேஷம் 8ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்திலே இப்படி சொன்னார். நான் உலகத்திற்கு ஒளியாயிருக்கிறேன், என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான் என்றார். பிரியமானவர்களே, வெளிச்சத்தின் மூலம் சகலமும் வெளியரங்கமாயிருக்கிறது. ஆனால் இருளிலே சகலமும் நன்மையாயிருக்கிறது என்று சொல்வார்கள். இருளிலே மறைந்து கொள்கிறது, மறைத்து வைப்பது, களவு செய்வது, ஏமாற்றுகிறது அனைத்தும் நடப்பதுண்டு. ஒரு பக்கம் கடவுளிடத்தில் வேண்டிக் கொள்கிறார்கள், ஆனால் இன்னொரு இடத்திலே ஏமாற்றமும் கொள்ளைகளும் நடப்பதுண்டு. இது ஒரு பொதுவான காரியமாயிருக்கிறது. இதை குறித்து எந்த ஒரு உணர்வும் இருப்பதில்லை, எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படுகிறதில்லை. இப்படி அதிக நாட்கள் கடந்து போக முடியாது. பிரியமானவர்களே, எப்படி இன்றைக்கு இந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதோ, தேவன் ஆதியாகமத்தில் செய்ததை முடிவிலே நிச்சயமாக செய்வார். அர்த்தம், வெளிச்சத்தில் இருக்கிற ஜனங்களை இருளில் வாழ்கிற ஜனங்களிடத்திலிருந்து பிரித்தெடுப்பார். உங்க விருப்பத்தின்படி நீங்கள் தெரிந்து கொள்கிறதின்படி உங்களுக்கு நேரிடும். வாருங்கள், மறுபடியுமாக வெளிச்சமாயிருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இடத்திற்கு அவரை விசுவாசம் கொண்டு பரலோக ராஜ்யத்தின் குடிமக்களாக மாறுங்கள். நீங்கள் இப்படியே செய்வதற்கு தேவன் உதவி செய்வாராக.